ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் வாய்க்கால் மேடு பஸ் ஸ்டாப் பக்கத்தில் ஜேசி ஸ்கூலுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட ஏஜ் பார்த்தோம்னா 7 இயர்ஸ் ஆகுது. மேற்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வாலோட நல்லா கிரில்லோட கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. 1303 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1150 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. கபோர்டு ஒர்க் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூமுமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குது. போர் இருக்குது. இபி ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 63 லட்சம் சொல்கிறாங்க. இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.